இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகம் இயல் ஒன்று full Test நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான ஐம்பத்தி மூணு வினாக்களை எக்ஸாம் மாதிரி செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த ஐம்பத்தி மூன்று வினாக்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ மார்க் வந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் கேள்வி, தமிழ் விடு தூது டேஷ் என்னும் இலக்கியத்தை சார்ந்தது. தமிழ் விடு தூது டேஷ் என்னும் இலக்கியத்தை சார்ந்தது. ஆன்சர் சிற்றிலக்கியம். ஆன்சர் சிற்றிலக்கியம். இரண்டாவது கேள்வி, மதுரை சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி பாடுவதாக அமைந்த நூல். மதுரை சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி பாடுவதாக அமைந்த நூல். ஆன்சர் தமிழ் விடு தூது. ஆன்சர் தமிழ் விடு தூது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழின் வண்ணங்கள் மொத்தம் எத்தனை? தமிழின் வண்ணங்கள் டேஷ். ஆன்சர் நூறு வண்ணங்கள். ஆன்சர் ஆப்ஷன் டி நூறு வண்ணங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் விடு தூது நூலை பதிப்பித்தவர் யார்? தமிழ் விடு தூது நூலை பதிப்பித்தவர் யார்? ஆன்சர் உவேசா. ஆன்சர் உவே Saminathar. Answer option B. Next question, பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் புலம். ஆன்சர் புலம். மற்ற ஆப்ஷன்ஸை நம்ம பார்க்கலாம். சத்துவம், ராசசம், தாமசம் இது எல்லாமே முக்குணங்கள். இதில் வந்து பொருந்தாதது வந்து புலம். Answer option B. Next question, Tamil விடு தூது நூலின் ஆசிரியர். தமிழ் விடு தூது நூலின் ஆசிரியர். ஆன்சர் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை, அதனால் எவரும் இல்லை. Answer option B. Option D. Tamil விடு தூது நூலை பதிப்பித்தவர் உவேசா. தமிழ் விடு தூது நூலின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் விடு தூது நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? தமிழ் விடு தூது நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? ஆன்சர் உவேசா. ஆன்சர் உவேசா. Answer option D. Next question, Tamil விடு தூது நூலை பதிப்பித்த ஆண்டு. தமிழ் விடு தூது நூலை பதிப்பித்தவர் உவேசா. அவர் அந்த நூலை பதிப்பித்த ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் விடு தூது நூலில் உள்ள கன்னிகளின் எண்ணிக்கை. தமிழ் விடு தூது நூலில் உள்ள கன்னிகளின் எண்ணிக்கை.
ஆன்சர் ஆப்ஷன் பி இருநூற்றி அறுபத்தி எட்டு. ஆன்சர் இருநூற்றி அறுபத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வனப்பின் வகைகள். வனப்பின் வகைகள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் எட்டு வகைகள். வனப்பின் வகைகள் மொத்தம் எட்டு. நெக்ஸ்ட்டு, செவிக்கு விருந்தளிக்கும் சுவைகள். செவிக்கு விருந்தளிக்கும் சுவைகள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் ஒன்பது சுவை. இது வந்து தமிழ் விடு தூது நூல் அந்த பாட்டில் வந்து வரும் பார்த்துக்கோங்க. செவிக்கு விருந்தளிக்கும் நவரசம் அப்படின்னு வரும். அதனால் ஒன்பது சுவைகள். நெக்ஸ்ட்டு, தாமசம் என்பது. தாமசம் என்பது ஆன்சர் ஆப்ஷன் சி மேற்கண்ட அனைத்தும். சோம்பலும் தாழ்மையும் தாமசம் ஆகும். நெக்ஸ்ட்டு, அதாவது தாமசம் என்பது முக்குணங்களுள் ஒன்று. நெக்ஸ்ட்டு, முற்றும் உணர்ந்த தேவர்கள் பெற்றுள்ள குணங்கள். முற்றும் உணர்ந்த தேவர்கள் பெற்றுள்ள குணங்கள். ஆன்சர் முக்குணங்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்று. நெக்ஸ்ட்டு, தமிழ் விடு தூது நூல் யாருக்கு தூது அனுப்புவதாக பாடப்பட்டுள்ளது? தமிழ் விடு தூது நூல் யாருக்கு தூது அனுப்புவதாக பாடப்பட்டுள்ளது? Answer Madurai Chokkanathar. Answer option D Madurai Chokkanathar. Next, சந்து இலக்கியம் எத்தகைய பாவால் இயற்றப்படுகிறது? சந்து இலக்கியம் எவ்வகை பாவால் இயற்றப்படுகிறது? Answer option C Kalivenba. Answer Kalivenba. Next question, வாயில் இலக்கியத்தில் எத்தனை பொருட்கள் தூது விடுவதாக பாடப்படுகிறது? வாயில் அல்லது சந்து இலக்கியம் இது வந்து எத்தனை பொருட்கள் தூது விடுவதாக பாடப்படுகிறது? ஆன்சர் மொத்தம் பத்து பொருட்கள். ஆன்சர் பத்து பொருட்கள். Answer option B. Next, தலைவன் தலைவியருள் காதல் கொண்ட ஒருவர் மற்றொருவர்பால் செலுத்தும் அன்பை புலப்படுத்தி தம்முடைய கருத்திற்கு உடன்பட்டமைக்கு அறிகுறியாக மாலையை வாங்கி வருமாறு பாடப்படுவது எது? தலைவன் தலைவியருள் காதல் கொண்ட ஒருவர் மற்றொருவர்பால் அன்பை புலப்படுத்தி தம்முடைய கருத்திற்கு உடன்பட்டமைக்கு அறிகுறியாக மாலையை வாங்கி வருமாறு பாடப்படுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தூது. ஆன்சர் தூது. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றுள் தூது என்பதன் வேறு பெயர்கள். தூது இலக்கியத்தினுடைய தூது என்பது சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. இந்த தூது இலக்கியத்திற்கு இரண்டு வேறு பெயர்கள் உண்டு. அது என்னெல்லாம் பார்க்கலாம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு சரியானது. வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம். வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: தமிழில் இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னி ஆகும். காரணம், இரண்டு கண்களைப் போல இரண்டு இரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னி என்று பெயர்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று காரணம் இரண்டும் சரி மற்றும் கூற்றிற்கான சரியான விளக்கம் காரணமாகும். அதனால் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. நெக்ஸ்ட்டு, தமிழ் விடு தூது நூலில் மூன்று குணங்களை பெற்றவர்களாக கூறப்படுவது யாரை? தமிழ் விடு தூது நூலில் மூன்று குணங்களை பெற்றவர்களாக கூறப்படுவது யாரை? ஆன்சர் ஆப்ஷன் பி தேவர்கள். மூன்று குணங்களை பெற்றவர்கள் தேவர்கள். அவை சத்துவம், ராசசம், தாமசம். நெக்ஸ்ட்டு, ஆக்கிய வண்ணங்கள் ஐந்தின் மேல் உண்டோ நீ நோக்கிய வண்ணங்கள் நூறு உடையோய். இதில் வந்து நூறு வண்ணங்களை உடையதாக கூறப்படுவது எது? நூறு வண்ணங்களை உடையதாக கூறப்படுவது எது? Answer option C Tamil. Answer Tamil. Next, ஒளியா வனப்பு எட்டு உடையாய். இதில் வனப்பு என குறிப்பிடப்படுபவை. வனப்பு என குறிப்பிடப்படுபவை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அனைத்தும். அம்மை, தொன்மை, தோல், இயைபு, இழைவு இது எல்லாமே எட்டு வகை வனப்புகளுள் ஒன்று. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவைகளுள் நவரசங்களில் இடம்பெறாதது எது? நவரசங்களில் இடம்பெறாதது எது? ஆன்சர் எதுவும் இல்லை. இந்த ஐந்து இந்த ஐந்துமே நவரசங்களுள் ஒன்று தான். வீரம், இழிப்பு, வியப்பு, அவலம், சமநிலை இது எல்லாமே நவரசங்களுள் உண்டு. நெக்ஸ்ட்டு, தமிழ் விடு தூது நூலில் குறிப்பிடப்படும் தமிழுக்குரிய நூறு வண்ணங்களுள் முதலில் அமைந்துள்ள வண்ணங்கள் எவை? தமிழ் விடு தூது நூலில் குறிப்பிடப்படும் தமிழுக்குரிய நூறு வண்ணங்களுள் முதலில் அமைந்துள்ள வண்ணங்கள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு மூன்று. குறில், அகவல், தூங்கிசை இது எல்லாமே முதலில் அமைந்துள்ள வண்ணங்கள். அதாவது மொத்தம் நூறு வண்ணங்கள் இருக்கும். அதில் வந்து முதல் மூன்று எது அப்படின்னு தான் கேள்வி. குறில், அகவல், தூங்கிசை இந்த மூன்றுமே முதலில் வரும். நெக்ஸ்ட்டு, தமிழ் விடு தூது நூலில் குறிப்பிடப்படும் தமிழுக்குரிய நூறு வண்ணங்களுள் ஈற்றில் அமைந்துள்ள வண்ணம் எது? குறில், அகவல், தூங்கிசை இது எல்லாமே முதலில் வரும் வண்ணங்கள். இதில் வந்து கடைசி நூறாவது வண்ணமாக அமைந்துள்ளது எது அப்படின்னா அது வந்து இடை மெல்லிசை. ஆன்சர் ஆப்ஷன் டி இடை மெல்லிசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் விடு தூது நூலில் குறிப்பிடப்படும் ஐந்து வண்ணங்கள் எவை? மொத்தம் ஐந்து வண்ணங்கள் வந்து தமிழ் விடு தூது நூலில் குறிப்பிடப்படக்கூடிய வண்ணங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ அனைத்தும் சரியானது. ஆன்சர் அனைத்தும் சரி. வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், பச்சை. இந்த வெள்ளை வந்து வெண்மைன்னு கொடுத்துருப்பாங்க, சிவப்பு செம்மை, கருமை, மஞ்சளுக்கு வந்து பொன்மை, பச்சைக்கு வந்து பசுமை. நெக்ஸ்ட்டு, அந்தரமேல் முற்றுமுணர்ந்த தேவர்களும் முக்குணமே பெற்றார் நீ குற்றம் இலா பத்து குணம் பெற்றாய். இவ்வரிகளில் குறிப்பிடப்படும் பத்து குணங்களுள் சில.
மொத்தம் வந்து பத்து குணங்கள் இருக்குது. அந்த பத்து குணங்களுள் சில. ஆன்சர் ஆப்ஷன் சி, செறிவு சமநிலை. செறிவு சமநிலை இது இந்த ரெண்டுமே பத்து குணங்களுள் ஒன்று. அந்தரமேல் முற்றும் உணர்ந்த தேவர்களும் முக்குணமே பெற்றார். அதாவது முற்றும் உணர்ந்த தேவர்களுக்கு கூட மூன்று குணங்கள் தான் இருக்குது. ஆனால் தமிழே நீ பத்து குணங்களை நீ பெற்றாய் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் விடு தூது நூலில் கூறப்பட்டுள்ளது. அந்த பத்து குணங்களுள் ஒன்று தான் செறிவு, இன்னொன்று சமநிலை. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். கீழ்கண்டவற்றுள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. சத்துவம், ராசசம், தாமசம் இதனுடைய பொருள்கள். சத்துவம்னா என்ன பொருள் அப்படின்னா அமைதி, மேன்மை ஆகியவற்றை சுட்டும் குணம். ராசசம்னா போர், தீவிரம் ஆகிய செயல்களை குறிக்கும் குணம். தாமசம்னா சோம்பல், தாழ்மை போன்றவற்றை குறிக்கும் குணம். அப்போ எது வந்து தவறானது? ஒன்று மூன்று தவறு, அதை அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. இரண்டு ராசசம் போர் தீவிர செயல்களை குறிக்கும் குணம். இப்போது சரியான இணை வந்து இரண்டு மட்டும் சரியானது. Answer option C. Next question நம்ம பார்க்கலாம். அந்தரமேல் முற்றுமுணர்ந்த தேவர்களும் முக்குணமே பெற்றார், நீ குற்றம் இலா பத்து குணம் பெற்றாய். இந்த வரிகளில் குறிப்பிடப்படும் மூன்று குணங்கள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் டி, சத்துவம், ராசசம், தாமசம். அதாவது தேவர்கள் பெற்ற மூன்று குணங்கள். நெக்ஸ்ட்டு, திறம் எல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியாய் இருந்த உனை சிந்து என்று சொல்லிய நாச்சிந்துமே. இதில் குறிப்பிடப்படும் சிந்து என்பது எதனை குறிக்கின்றது? சிந்து என்பது எதனை குறிக்கின்றது? சிந்து என்பது ஒரு வகை இசைப்பாடல். ஆன்சர் ஆப்ஷன் சி, இது ஒரு வகை இசைப்பாடல். நெக்ஸ்ட்டு, திறமெல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியாய் இருந்த உன்னை சிந்து என்று சொல்லிய நா சிந்துமே. இதில் சிந்தாமணியாய் என்ற சொல்லினுடைய பொருள். சிந்தாமணியாய் என்ற சொல்லினுடைய பொருள். ஆன்சர் ஆப்ஷன் பி, ஒன்று இரண்டு சரி. அதாவது சிந்தாமணி அப்படின்னா சீவக சிந்தாமணி என்ற நூலை குறிக்கின்றது ஒன்று. சிந்தாமணினா சிதறாத மணி, அது ரெண்டு. இரண்டு பொருட்கள், ஒன்று இரண்டு சரி. நெக்ஸ்ட்டு, குரம் என்றும் பல்லு என்றும் கொள்வார் கொடுப்பாய் கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று இனத்தும் உண்டோ. இதில் கூறப்படும் மூவினங்கள், மூன்று இனங்கள். ஆன்சர் துறை தாளிசை விருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, துறை தாளிசை விருத்தம். இது எல்லாமே முக்குணங்கள், மூன்று இனங்கள். முக்குணங்கள் வந்து சத்துவம் ராசசம் தாமசம். மூன்று இனங்கள்னா துறை தாளிசை விருத்தம். நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றுள் தமிழ் விடு தூது நூலில் கூறப்பட்டும் இலக்கிய வகைகள் எவை? இலக்கிய வகைகள் எவை? தமிழ் விடு தூதுல இரண்டு இலக்கியங்கள், இரண்டு சிற்றிலக்கியங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. அது என்னெல்லாம் சொல்லிட்டு பார்க்கலாம். ஆன்சர் ஆப்ஷன் பி குரம் பள்ளு. குரம் பள்ளு. நெக்ஸ்ட்டு, சரியான பொருளை தேர்ந்தெடுக்க. திறமெல்லாம் ஊனரசம். திறமெல்லாம் என்பதனுடைய பொருள், திறமெல்லாம் என்பதனுடைய பொருள் என்னன்னா சிறப்பெல்லாம் என்று பொருள். திறமெல்லாம் சிறப்பெல்லாம். ஊனரசம் என்றால் குறையுடைய சுவை என்று பொருள். இந்த வந்து ரெண்டு பொருளையும் சேர்த்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், திறமெல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியாய் இருந்த உனை சிந்து என்று சொல்லிய நா சிந்துமே என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி தமிழ் விடு தூது நூல். ஆன்சர் தமிழ் விடு தூது. நெக்ஸ்ட்டு, தமிழ் விடு தூது நூலில் கீழ்கண்ட என்னென்ன சிறப்புகள் விரவியுள்ளன? என்னென்ன சிறப்புகள் விரவி உள்ளன? ஆன்சர் அனைத்தும் சரியானது. தமிழினுடைய இனிமை அதில் சொல்லியிருக்கு, இலக்கிய வளம் இருக்குது, பாச்சிறப்பு இருக்குது, சுவையை பற்றி சொல்லியிருக்கு, அழகு பற்றி சொல்லியிருக்கு. மொத்தம் அழகினுடைய வகைகள் மொத்தம் எட்டு. அழகு என்றால் வனப்பு, வனப்பின் வகைகள் எட்டு. ஆன்சர் அனைத்தும் சரி. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்ட சொற்றொடர்களுள் வினை பயனிலையை குறிக்கும் தொடர் எது? வினை பயனிலையை குறிக்கும் தொடர். ஆன்சர் ஆப்ஷன் சி நான் வந்தேன். நான் வந்தேன் என்பது வினை பயனிலையை குறிக்கும் தொடர். அதாவது வந்தேன் அதுக்கு வந்து முதன்மைப்படுத்தி சொல்லியிருக்கு, அது ஒரு வினை, வினை பயனிலை. நெக்ஸ்ட்டு, வினைமுற்று பயனிலையை ப வினைமுற்று பயனிலையாக வருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வினைமுற்று பயனிலையாக வருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வினை பயனிலை என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி வினை பயனிலை. நெக்ஸ்ட்டு, படித்தாய் என்ற தொடரில் மறைமுகமாக வரும் நீ என்பது எதனை குறிக்கின்றது? நீ படித்தாய் அப்படின்னு வந்திருக்கணும், ஆனால் இதில் வந்து வெறும் படித்தாய் அப்படின்னு தான் வந்திருக்கு. நீ வந்து மறைந்து வந்திருக்கு. நீ என்பது எழுவாய், அது தோன்றாமல் வந்ததுனால அது தோன்றா எழுவாய். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தோன்றா எழுவாய். நெக்ஸ்ட்டு, கீழ்கண்ட கூற்றுகளுள் எது தவறானது? நான்கு கூற்றுகள் இருக்குது, அதில் வந்து தவறானதை நம்ம பார்க்கலாம். ஆன்சர் ஆப்ஷன் சி ஒரு தொடரில் செய்யப்படும் பொருள் கட்டாயம் இருக்க வேண்டும். இந்த கூற்று தவறு. ஒரு தொடரில் செய்ய செய்யப்படும் பொருள் கட்டாயம் இருக்க தேவையில்லை என்பதுதான் சரி. மற்ற ஆப்ஷன்ஸை நம்ம பார்க்கலாம். ஒரு தொடரில் எழுவாயும் செய்யப்படும் பொருளும் பெயர் சொல்லாக இருக்கும்.
மீனா கனகாம்பரத்தை சூடினாள். இதில் வந்து செய்யப்படும் பொருள் கனகாம்பரம், மீனா அப்படிங்கிறது வந்து எழுவாய். இந்த ரெண்டுமே எப்படி தான் இருக்குது? ஒரு பெயர் சொல்லாக தான் இருக்குது. அதனால் இந்த கூற்று சரிதானே? அடுத்தது பயனிலை அந்த தொடரின் பயன் நிலைத்து நிற்கும் இடமாகும். இதுவும் சரி. செய்யப்படும் பொருள் தோன்றும் தொடர் விளக்கமாக இருக்கும். இது ஒரு தொடர் விளக்கமாக இருக்கும், அதுவும் சரி. ஆனால் சி மட்டும்தான் தவறு, மூன்றாவது கூற்று தான் தவறு. ஏன்னா ஒரு தொடரில் செய்யப்படும் பொருள் கட்டாயம் இருக்க தேவையில்லை அப்படின்னு இருக்கணும். இதில் வந்து இருக்க வேண்டும் அப்படின்னு இருக்கு, அதனால் தவறு. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்ட கூற்றுகளுள் தவறானது எது? கீழ்கண்ட கூற்றுகளுள் தவறானது எது? அதே கேள்விதான். Answer option C. Next, எழுவாய் ஒரு வினையை செய்ய அதற்கு அடிப்படையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருள். எழுவாய் ஒரு வினையை செய்ய அதற்கு அடிப்படையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருள். ஆன்சர் ஆப்ஷன் சி செய்யப்படு பொருள். ஆன்சர் செய்யப்படு பொருள். நெக்ஸ்ட்டு, மீனா கனகாம்பரத்தை சூடினாள் என்ற தொடரில் உள்ள பெயர்ச்சொல் எது? பெயர்ச்சொல் அப்படின்னு சொன்னாலே ஒரு பெயர் தான் வரணும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ மீனா. மீனா என்பது தான் பெயர்ச்சொல். கனகாம்பரம் அப்படிங்கிறது செய்யப்படு பொருள். நெக்ஸ்ட்டு, ஒரு தொடரில் பயன் நிலைத்து நிற்கும் இடத்தை நாம் எவ்வாறு அழைக்கின்றோம்? பயன் நிலைத்து நின்றால் அதற்கு பேர் வந்து பயனிலை. ஆன்சர் ஆப்ஷன் பி பயனிலை. நெக்ஸ்ட்டு, சொற்றொடர் எழுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர்ச்சொல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சொற்றொடர் எழுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர்ச்சொல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் எழுவாய் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் எழுவாய். நெக்ஸ்ட்டு, எரிதிரை என்பதன் பொருள் என்ன? எரிதிரை என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் கடலை சார்ந்த பெரிய புலம். கடலை சார்ந்த பெரிய புலம், அதுக்கு தான் எரிதிரை என்று பெயர். Next, Erythraean of the Periplus என்ற நூலின் பெயரில் அமைந்துள்ள தமிழ்ச்சொல் எது? எரிதிரேசியன் ஆஃப் the Periplus என்ற நூலின் பெயரில் அமைந்துள்ள தமிழ்ச்சொல். தமிழ்ச்சொல் வந்து எரிதிரை தான் தமிழ்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் டி எரிதிரை. நெக்ஸ்ட்டு, தமிழரும் கிரேக்கரும் எதன் வழியாக தொடர்பு கொண்டிருந்தனர் என்று கிரேக்க நூல் குறிப்பிடுகிறது? தமிழரும் கிரேக்கரும் எதன் வழியாக தொடர்பு கொண்டிருந்தனர்? ஆன்சர் ஆப்ஷன் பி கடல் வழியாக. ஆன்சர் கடல். நெக்ஸ்ட், தமிழ் இலக்கணங்களில் குறிப்பிடப்படும் பாவின் சுவைகளில் இளிவரல் என்பது எந்த சுவையினை குறிக்கின்றது? இளிவரல் என்பது எந்த சுவையினை குறிக்கின்றது? ஆன்சர் ஆப்ஷன் பி துன்ப சுவை. ஆன்சர் துன்ப சுவை. நெக்ஸ்ட், வெண்பா வடிவ பாடல்கள் கிரேக்கத்திலிருந்து லத்தீன் மொழிக்கு பி வந்து பின்பு ஆங்கிலத்தில் எவ்வாறு வழங்கப்பட்டன?
வெண்பா என்பது கிரேக்கத்துக்கு போய் அதுக்கு பேர் வந்து சாப்போ அப்படின்னு பேர். அதுவே திருப்பி கிரேக்கத்துலேருந்து லத்தீன் மொழிக்கு வந்து லத்தீன் மொழியில் அதுக்கு சாப்போ, அதுவே ஆங்கிலத்துக்கு திரும்பி வந்திருக்கு. அதுக்கு அதுக்கப்புறம் அதுக்கோட பேர் என்ன? வெண்பா வடிவ பாடல்கள். ஆன்சர் வந்து சாப்பிக் ஸ்டான்சா. சாப்பிக் ஸ்டான்சா இது வந்து ஆங்கில சொல். நெக்ஸ்ட்டு, தமிழில் பா என்ற சொல் கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியமாகிய டேஷில் பாயியோனா என்று குறிப்பிடப்படுகிறது. கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியம் எது அப்படின்னு கூட கேட்பாங்க. Answer option C Iliad. Answer Iliad. தமிழில் பா என்ற சொல் கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியமாகிய இலியாத்தில் பாயியோனா என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்ட இணைகளை ஆராய்க. ஆன்சர் அனைத்தும் சரி. கால் அதை நம்ம வந்து எப்படி எழுதுவோம்? ஒன் பை ஃபோர்னு எழுதுவோம். அதுவே அரைக்கால் அப்படின்னு வரும்போது one by four into one by two, இப்போ ஒன் பை எயிட், இதுதான் சரி. அரை வீசம், அரை வீசம் ஒன்று பை முப்பத்தி ரெண்டு சரியானது. வீசம் என்றால் ஒன்று பை பதினாறு, அரை வீசம் ஒன்று பை முப்பத்தி ரெண்டு. அரை காணி, அரை காணி ஒன்று பை நூற்றி அறுபது, அனைத்தும் சரியானது. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. அரைமா, ஒருமா, இருமா, மூன்றுமா, நாலுமா. ஆன்சர் ஆப்ஷன் டி அரைமா என்றால் ஒன்று பை நாற்பது, ஒரு மா என்றால் ஒன்று பை இருபது, இருமா என்றால் ஒன்று பை பத்து, மூன்று மா என்றால் மூன்று பை இருபது, நாலு மா என்றால் ஒன்று பை ஐந்து. Answer option D. Answer option D. இது வந்து என்ன பாடத்தில் இருக்குன்னா அதில் உள்ள கடைசி பாடம், இயல் ஒன்றில் உள்ள கடைசி பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான் இது. அதாவது முந்திரி, அரைக்காணி, அரைக்காணி, முந்திரி, காணி, கால் வீசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேபிளர் காலமே கொடுத்துருப்பாங்க. அதில் உள்ளது தான். அரைக்காணி அப்படின்னு நம்ம வந்து எதை நம்ம சொல்கிறோன்னா ஒன்று பை நூற்றி அறுபது. அதாவது காணி அப்படின்னா ஒன்று பை எண்பது, அரைக்காணினா ஒன்று பை எண்பது பெருக்கல் ஒன்று பை இரண்டு ஈக்குவல் டு ஒன்று பை நூற்றி அறுபது. அரை வீசம், அரை வீசம், வீசம்னா ஒன்று பை பதினாறு, அரை வீசம்னா ஒன்று பை பதினாறு பெருக்கல் ஒன்று பை ரெண்டு, ஒன்று பை முப்பத்தி இரண்டு. அந்த டேபிளர் காலம் வந்து நம்ம வந்து ஈஸியாக படிக்கலாம். அந்த டேபிளர் காலத்தோட ஷார்ட்கட்டை நம்ம வந்து ஒரு தனி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவ்வளோதான், நம்ம ஐம்பத்தி மூணு வினாக்களை நம்ம பார்த்துட்டோம். இந்த ஐம்பத்தி மூன்று வினாக்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ மார்க் வந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி என்னென்ன இயல்களுக்கு உங்களுக்கு லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வேணும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.